இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்களின் முதலாம் நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, எனக்குண்டான எல்லாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் ஒன்றுமில்லை என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, நான் எதை செய்தாலும் அன்போடு கூட செய்ய வேண்டும் என்பதாக பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே ஒரு வாலிபன் வந்தான். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே நாம் அப்படி வாசிக்க முடியும். பதினாறாம் வசனத்திலே அவன் வந்து, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள நான் எந்த நன்மை செய்ய வேண்டும் என்று கேட்டான். ஆண்டவர் அவனை பார்த்து, கற்பனைகளை கைக்கொள் என்று சொன்னார். என் சிறு வயது முதல் நான் கற்பனைகளை கை கொண்டிருக்கிறேன் என்றும் சொன்னான். அப்படி என்றால் இன்னும் என்னிடத்தில் என்ன குறைவு உண்டு என்றும் கேட்டான். ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், உனக்குண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடுத்து விட்டு பின்பு என்னை பின்பற்றி வா என்று சொன்னார். அவன் அதிக ஆஸ்தி உடையவனாக காணப்பட்டபடியினாலே துக்கமனதோடே கூட போய்விட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியே அவன் ஆண்டவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க செய்திருந்தாலும் அது அன்போடு கூட செய்யப்பட்ட செயலாக நாம் எண்ணவே முடியாது. ஏனென்றால் அவனுடைய இருதயம் பொருளாசையை சார்ந்திருந்தபடியினாலே அவனுக்குள்ளே அன்பு கிரியை செய்யாதபடியினாலே அவன் ஒருவேளை தன்னுடைய உளை மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ள மனதில்லாமல் போனான் என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவின் அன்பினாலே நிறையப்பட்டவர்களாய் நாம் காணப்பட்டால் எல்லாவற்றையும் நான் செய்கின்ற பொழுது அன்போடு கூட செய்ய வேண்டும். அன்பில்லாமல் நான் செய்தால் அதில் ஒரு பலனும் இல்லை என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். ஆதி திருச்சபையை பாருங்கள். அவர்கள் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தபடியினாலே தங்களுடையவைகளை மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொண்டார்கள். ஒருவனும் தனக்குண்டானவைகளை தனக்கென்று செய்ய சொல்லவில்லை. ஒன்றுமில்லாதவர்களோடு கூட பகிர்ந்து கொண்ட ஒரு காட்சியை குறித்து அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அவர்கள் வாழ்ந்து வந்த அந்த சூழ்நிலை அல்லது அவர்கள் வாழ்ந்து வந்த அந்த சமுதாயத்திலே ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாய் இருந்ததில்லை என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆதி திருச்சபையார் அன்பினாலே நிறைந்திருந்தபடியினாலே அவர்கள் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொடுத்தார்கள். ஆண்டவர் அநேகரை தம்மண்டை சேர்த்து கொண்டே வந்தார் என்பதை நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். ஆனால் இந்த காலகட்டத்திலே ஆலயம் என்ற பேரிலே, ஆலய பிரதிஷ்டை என்ற பேரிலே நாம் அசனம் என்னும் ஒரு காரியத்தை நடப்பிக்கிறோம். எத்தனை போராட்டங்கள், எத்தனை வாக்குவாதங்கள், எத்தனை பிரச்சனைகள், எல்லாரும் சேர்ந்து செய்ய வேண்டிய அந்த காரியத்தை தாங்கள் மாத்திரம் செய்வோம் என்று சொல்லுகின்ற பொழுது அங்கே மிகப்பெரிய ஒரு அன்பின்மையை நாம் பார்க்கிறோம். நான் எவ்வளவுதான் பரிசுத்த ஆலயத்தின் நிமித்தமாக நாம் அன்னதானம் அல்லது அசனம் வணங்கின வழங்கினாலும் அன்போடு கூட அதை செய்யாவிட்டால் அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அன்பு எனக்கு இராவிட்டால் பிரயோஜனம் இல்லை என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தரை ஆராதிக்கின்ற கர்த்தருடைய சபையிலே நான் எவ்விதமான அன்போடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை அன்பு இருக்கின்ற பொழுது ஆதி திருச்சபையின் அந்த கிருபை, அந்த குணங்கள் நிறைந்தவர்களாக நாம் காணப்படுவோம். ஒன்றுமில்லாதவர்களை தேடி விசாரித்து கொடுக்கிற ஒரு நபராக நாம் இருப்போம் என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். இந்த விசுவாச வாழ்க்கையிலே நாம் அன்றாடம் செய்கின்ற செயல்பாடுகள் அல்லது as a church, ஒரு கர்த்தருடைய சபையாய் சேர்ந்து செய்கின்ற செயல்பாடுகளே அன்போடு கூட நிறைவேற்றுகிறவர்களாக நாம் காணப்படுகிறோமா? அன்பு இல்லை என்றால் ஒன்றுமில்லை. அன்பு எனக்கிராவிட்டால் பிரயோஜனம் ஒன்றுமில்லை என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, நாம் எவ்வண்ணமாக அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாக காணப்படுகிறோம்? சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி கொள்வோம். நாம் குறை உள்ளவர்கள். ஆண்டவரே, ஆதி திருச்சபையின் அந்த அனாதி சிநேகம், அனாதி அன்பு எங்களுக்குள்ளே காணப்படட்டும். அதற்காக நம்முடைய வல்லமையை தரித்து கொண்டவர்களாக காணப்பட கிருபை தாரும் என்று கர்த்தரிடத்திலே நாம் மன்றாடி கேட்போம். அவர் நிச்சயமாய் நமக்கு உதவி செய்வார். நீங்கள் அன்போடு கூட செய்கின்ற காரியங்களை கர்த்தர் அங்கீகரிக்கிறார், கர்த்தர் அங்கீகரிக்கிறார். அதில் ஆசீர்வாதம் உண்டு, சமாதானம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு. ஆண்டவர் நிறைவையும் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.